உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அருகே அமைந்துள்ள எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம் அறிவியல் மற்றும் மனிதநேய பீடம் சார்பாக தாம்பரம் மாநகர காவல் இணைந்து நடத்தும் வேலை செய்யும் இடத்தில் பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து விழிப்புணர்வு பயிலரங்கம் அறிவியல் மற்றும் மனிதநேய பீடம் முதல்வர் துரைசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக நுண்ணறிவு பிரிவு தாம்பரம் துணை கமிஷனர் வைஷ்ணவி அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த கருத்தரங்கில் காவல் உதவி ஆய்வாளர் சுஜாதா தேவி மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் பேராசிரியர் அங்கையர்கனி, துணை பேராசிரியர் ரமேஷ் மற்றும் காஞ்சனா ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது நுண்ணறிவு பிரிவு துணை கமிஷனர் வைஷ்ணவி பேசுகையில், விசாக வழிகாட்டுதல்களில் பொறுப்பு மற்றும் பொறுப்புடைமையின் எல்லையை உயர்த்திய உச்ச நீதிமன்றம் பணியிடங்கள், நிறுவனங்கள் மற்றும் பொறுப்பான பதவிகளில் இருப்பவர்கள் பணிபுரியும் பெண்களின் பணியிடத்தில் சமத்துவம் மற்றும் கண்ணியத்திற்கான அடிப்படை உரிமையை நிலைநிறுத்த வேண்டிய கடமையை விதித்தது. அந்த தரத்தை பூர்த்தி செய்ய நிறுவனங்கள் மீது மூன்று முக்கிய கடமைகள் விதிக்கப்பட்டன. அதாவது தடை, தடுப்பு, தீர்வு. 2013ஆம் ஆண்டில் இந்திய அரசு பணியிடத்தில் பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு, தடை மற்றும் தீர்வு சட்டத்தை இயற்றப்பட்டது என்றும், இந்த சூழ்நிலையிலும் பெண்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். அதேபோல கல்லூரியிலோ அல்லது ஒரு நிர்வாகத்திலேயோ அவர்கள் வாகனத்தில் வீட்டிற்கு செல்லும் போது வழியில் ஏதாவது பாலியல் சீண்டல் ஏற்பட்டால் அத்தனை பொறுப்பும் அந்த நிர்வாகத்தினரே சேரும் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் துறை சார்ந்த பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பண்ணிட்டான், தடுக்க வந்த குழந்தைய கொன்னுட்டான். இதெல்லாம் எதனால? Instead of 2, 3, 4, 5 எல்லாம் வேஸ்டான நம்பர்ஸா இல்ல, நியூமரல்ஸ் 0 to 9. உங்க classmate Aditi is telling something and I am not having the attention of everybody. So this will help somebody. யாருக்கோ ஒருத்தருக்கு இது உதவும். இன்னுமே I cannot get the attention.
And I was waiting for Rapido uncle. So he was about, he picked me up and he was waiting for petrol filling. So he went to fill up and he dropped me in front of the petrol pump, shawl and everything. And I was being touched wrong by a man.
நன்றி சொல்லணும். இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கணும். So with this I start my presentation. இப்போ my SI Suja, she is a very voracious talker. இன்னும் நிறைய பேசுவாங்க. She has vast 25 years of experience. அவங்க போலீஸ் சர்வீஸ் ஜாயின் பண்ணும்போது I was 8 years old.
She joined back in 97. அப்போ இப்போ வந்து she is a proud mentor for me. நிறைய விஷயம் அவங்கள்ட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன். ஒரு ஆஃபீஸருங்கிற
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 RS road, Thiruthuraipoondi.